ஓம் திருவள்ளுவர் திருவடிகள் போற்றி. ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிகாய நம. சிந்தித்து முடிவெடுக்க வேண்டும்.
என் மனைவி அவன் பார்த்து சிரிச்சான்னா எதுக்காக சிரிச்சிருப்பான்? சிந்திச்சு முடிவோடு மனமே. அவன் பார்த்து இவ சிரிக்க, இவ பார்த்து அவள் சிரிச்சானா ஏதோ காரணமாக சிரிச்சுக்கலாம். திடீர்னு முடிவெடுத்து ஒரு முடிவு எடுத்துடாதே. திடீர்னு முடிவு எடுத்தால் விளைவுகள் கடுமையாக போய் முடியும். இப்படி சொல்வதுக்கு யார் சொல்லணும்? பயிற்சி, மனசுக்கு பயிற்சி கொடுக்கறதா? அறியாமல் அந்த முன் செய்த வினை இருக்குது. முன் செய்த வினை என்ன செய்யும்? மான பிரச்சனை. நம்ம அவன் வந்து நம்ம மாணவி சிரிச்சிட்டான் அல்லது இவர் சிரிச்சிட்டா, மான பிரச்சனை என்ற பேரில் கோபம் எல்லாம் இந்த இதனால் என்னையா நடக்குது? அந்த கோபம் வரும் பிரச்சனை என்ன இருந்தால் சிந்திச்சு முடிவெடுக்க வேணுங்கிற அறிவு எப்போ வரும்? அது புண்ணியவான்களுக்குத்தான் உண்டு. திடீர்னு முடிவெடுக்காத மனமே, திடீர்னு முடிவெடுக்காதே, இந்த தோற்றத்தை வச்சு முடிவெடுக்காதே. இவள் அவன் பார்த்து சிரிச்சாலா, அவளை இவர் பார்த்து சிரிச்சானா? திடீர்னு முடிவெடுக்கிறது நல்லதில்லை, அது விளைவுகள் கடுமையாக போகும். நம்மளுக்கு 2-3 பிள்ளை குட்டி இருக்குது, அவளை கொடுமை செய்திடாதே, அதனால் பாவம் வந்துடும், குடும்பம் கெட்டு போகும். நிதானிச்சு முடிவு என்று சொல்லவன் மனிதன், அவன் தான் கடவுளாவான். நிதானித்து முடிவெடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற நினைப்பு, திடீரென்று முடிவெடுப்பது மூர்க்கத்தனமா? அது முன் செய்த வினையா? திடீரென்று முடிவெடுப்பது மூர்க்கத்தனமா, முன் செய்த பாவமா? மூர்க்கத்தனமும் முன் செய்த பாவம்தான். இந்த திடீரென்று முடிவெடுப்பதும் முன் செய்த பாவம்தான். சந்தேகத்தின் பேரில் கோபம் வருவதும் முன் செய்த பாவம்தான். எதற்கும் ஆழ்ந்து சிந்தித்து முடிவெடுப்போம் என்பது புண்ணியவான்கள் செயல். எதற்கும் ஆழ்ந்து முடிவெடுப்போம். திடீர்னு முடிவெடுப்பது நல்லதில்லை. ஏற்பது காலையிலே அகத்தீசனையும் நந்தீசனையும் திருமூல தேவனையும் கரூர் முனியும் ராமலிங்கசாமியும் பூஜை செய்தாதான் ஏ மனமே திடீரென்று முடிவெடுத்து வெகு குடும்பம் கெட்டு போச்சு, வெகு குடும்பம் அநியாயமாக போச்சு. ஆகவே திடீர்னு முடிவெடுக்காதேன்னா.
அகத்தியமாய் வந்த அருள் குருவே, அவதாரமாயான ஞான குருவே, மகத்துவம்.